LIFE தமிழ் செய்திகள். சரிகமபாவில் பாடல் மூலம் அரியானையை கேட்ட போட்டியாளர் நடுவர்கள் கனிந்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள். சரிகமப நிகழ்ச்சியில் ஒவ்வொரு போட்டியாளர்களும் திறமையின் அடிப்படையில் தெரிவு செய்வது மட்டுமன்றி பலவேருக்கு மத்தியில் தனது இசைத்திறமையை வெளிக்காட்டி வருகின்றார்கள். வரலாற்று பின்னணியை கொண்ட சரிகமப நிகழ்ச்சியானது முன்னிலை வைக்கக்கூடிய ஒரு போட்டியாக பார்க்கப்படுகின்றது. சரிகமப நிகழ்ச்சி பிரியர்களுக்கு மத்தியில் இந்த போட்டியில் இவ்வளவு இசை பிரியம் இருப்பதா என்று கேட்டால் அவர்களுக்கு மத்தியில் அது ஓர் நிலையான போட்டியாகவே பார்க்கப்படுகின்றது. சரிகமப நிகழ்ச்சிதான் உலகத்தில் இருக்கின்ற பலரையும் போட்டிகளுக்கு மத்தியில் கவர்ந்த ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கப்படுகின்றது. சலிக்காமல் பலரும் இந்த நிகழ்ச்சியை விரும்பி பார்த்து வருகின்றார்கள். இந்த நிலையில் வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்படுவதில் பல பேரும் கரிசனை காட்டி வருவதாக கூறப்படுகின்றது. லைவ் தமிழ் செய்தியை பொறுத்தவரையில் ஒவ்வொரு போட்டியாளர்களும் தாங்கள் சிறந்த போட்டியாளராக முன்னிலை வைக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு போட்டியிலும் தனது திறமையை வெளிக்காட்ட வேண்டும் என்றும் சரிகமப நிகழ்ச்சி இவர்களுக்கு சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த வாரம் வழங்கப்பட்ட போட்டியின் சுற்று பலவிற்கு மத்தியில் இது கவர்ச்சியான ஒரு நிலவரத்தை உருவாக்கியிருக்கின்றது. வாரத்துக்கு வாரம் பாடுகின்ற ஒவ்வொரு போட்டியாளர்களும் தான் தெரிவு செய்யப்பட மாட்டேனா என்ற கேள்விகளுக்கு மத்தியில் தனது கண் கலங்கிய நிலையில் திவினேஷ் இருந்து வருவது பலரும் ஆச்சரியமாக எதிர்பார்க்காத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. சரிகமப நிகழ்ச்சி தொடர்ந்தும் உங்கள் திறமைகளை ஆராய்ந்து வருவதாக குறிப்பிடுவது மிகையாகாது. சரிகமப நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற நடுவர்களும் திவினேஷ் தொடர்பாக பேசி வருவதும் போட்டியாளர்கள் திவினேஷ் தொடர்பாக கவலையில் இருந்து வருவதும் அவருடைய குடும்பத்தார் தனது மனநிலையை வெளிக்காட்டியிருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். ஆகவே திவினேஷ் தொடர்பாக தொடர்ந்தும் தனது ஆய்வுகளை முன்வைப்பதற்கு ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் அவர் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.